குணமான சரியான சந்திர குணம்.
சரியான சந்திரகுலம், கோடு தவறாத குருகுலம், குருகுல வேந்தர்கள், சந்திரகுலத்து வேந்தர்கள், சரியாக பண்புள்ள பாண்டவர்கள் நாங்கள் சரியாக இது பையன்.
ஆமா. ஆஹா. பாண்டவர் ஐவராஜார்கள்.
உண்மை.
சரி மகாராஜா, இப்படி பாண்டவர் 5 பேர் சொன்னீங்களே, அந்த ஐவராஜாவுடைய பேர் என்ன? அவங்களுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம்? உங்களுடைய தாய் தந்தையார் யாரு? எத்தனை பேருக்கு நீங்க பிறந்தீங்க? உங்களுடைய பேர் என்ன சொல்லுவாங்க.
கூடி பிறந்தவர் கூட்டுப்பால் உண்டவர், சேர பிறந்தவர் செல்லப்பால் உண்டவர்கள்.
சரி. ஓஹோ.
அண்ணன் தம்பி 5 பேர்னு சொன்னேன்.
ஆமாங்க.
முதலே பிறந்தவர் யார்?
யாரு?
இந்த தர்மையெல்லாம் புகழ்படித்த தர்மபுத்திர மகாராஜன்.
ஆ ஆ ஆ.
எங்க பெரிய அண்ணன் தருமர்.
ஓ, எல்லாத்துக்கும் மூத்தவர் யார்? தர்மராஜன்.
அவருக்கு அடுத்தபடியாக 1000 யானை பலம் பொருந்திய மதகரியான் பீமசேனன்.
ஆஹா. ஏய். ஓ, ரெண்டாவது அண்ணன் யாரு?
ஆமா, உண்மை.
மதகரி பீமராஜன். அந்த பீமருக்கு அடுத்தபடியாக யாரு பிறந்தார்?
அவருக்கு அடுத்தபடியாக யார்?
யாரு?
ஆடாளகமன்னன் அர்ஜுனன் பிறந்தார்.
ஓ, அர்ஜுன மகாராஜன்.
உண்மை.
ஆ ஆ ஆ.
அவருக்கு அடுத்தபடியாக குதிரையேற்றத்தில் உள்ளவன் நகுலன் பிறந்தார்.
யாரு? ஓ, யார்? நகுலராஜன்.
உண்மை.
சரி.
அவருக்கு அடுத்தபடியாக சாஸ்திர திருவள்ளுவன் சகாதேவன் பிறந்தார்.
யாரு? மகாதேவ கண்மணி.
இப்படிக்கு பண்புள்ள பாண்டவர் நாங்கள் சரியாக இந்த உயர்.
ஆ ஆ. சரி மகாராஜா, இப்படி பாண்டவர் 5 பேராக நீங்க பிறந்ததானோ, இந்த 5 பேர் பெற்றெடுத்த உங்களுடைய தாய் தந்தையர்கள் யாரு?
அப்பா, 10 மாதம்
பிஇ மூடிட்டு கொடாய் மூட்டு உட்காந்து மசால் தரியா.
10 மாதம் தோல் நடுக துணை நடுக அங்கத்திலே வாடா மகனே நம் நாட்டிற்கு விளங்காத வருஷனே அப்படி என்பதற்காக என் அன்பு தந்தையார் பாண்டு மன்னன்.
ஆ போய். ஏய். ஓ, தந்தையார் பேர் வந்து பாண்டு மகாராஜன்.
உண்மை.
சரி.
என் தந்தையார் பாண்டு மன்னன்.
உடைய தாயார் யாரு?
என் தாயார் யார்? பெரிய தாயார் குந்தமாதேவி.
ஆ ஆ.
என் சிறிய தாயார் மந்தாரிகை.
ஆ
குந்தையம்மாள் மந்தாரி தேவிக்கும் நாங்கள் பண்புள்ள பாண்டவர்களை உயர் பிறந்தோம்.
ஆ. அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா உங்களுக்கு 2 அம்மா, அப்பா ஒரே ஒரு அப்பா.
ஆமா. ஆயா ஐயோ,
ஆ ஆயா, ஓயோ யோ ஐயா, ஏன் எந்த நேரத்துக்கு கிளம்புறீங்க? ஒரு கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, பாயில் போகக்கூடாது, மொன்ன பாம்பு கிடக்கும்.
எந்த நேரத்துக்கு கோமாளி கரெக்டாக சொல்லுவார் ஐயா. இன்னும் உனக்கு என்ன சந்தேகம்?
இல்லச்சா மண்ணா, இப்போ வந்து பாண்டு மகாராஜா உங்களுக்கு தந்தையார், மந்திராதேவி குந்தியம்மா உங்களுக்கு தாயார்.
ஆமா.
அப்படி பிறந்திருந்தாலும் உங்களுக்கு எதனாச்சு வேற எதனாச்சு? உங்களுடைய பேர்
ஓ, இத்தனையெல்லாம் சொன்னீங்களே,
பாண்டவர் 5 பேர் சொல்றீங்க, அந்த ஐவராஜா பிறந்திருந்தாலும் அது உங்களுடைய பேர் என்ன பேரு?
கையை குறை வைக்காத, மாத்திக்கிறு.
என் பயிர் என்ன?
பாண்டவருக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
அப்படியா?
அப்படி
மாதவா அர்ஜுனனா எந்தன் பேரு? மாமுனி வர்றியா? அட பங்குனி மாதத்திலே வருகிறாத்திலே
களத்துல இருக்கிறது கொட்டுது.
ஓய், அது உடஞ்சு போச்சா?
களத்துல இருக்கிறது பாரு.
அது போனா போதும்.
ஒன்று வாங்கிக்க.
நாளைக்கு புதுசா எடுத்து கொடுத்து வரோம்.
ஏழுமலை ஏழுமலை எடுத்து கொடுப்பான்.
ஆனா ஏழுமலை அண்ணா, திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, காதலுக்கு பச்சை கோடி காட்டு ராசா, மலையாறி வாரோம்.
காட்டிட்டு தான் வந்தேன்.
கவியரசு
சாமி இங்க வாங்க. நான் தான் தெரியாம கேக்குறேன். இதை சரக்கு இதை சொல்றது கேளுங்க.
தெரிஞ்சே கேளு.
இதை குடிக்கிறது குடிக்கிறீங்க. ஒரு 250 ரூபா 300 ரூபா போட்டு நல்ல சரக்கு அடிக்கிறது இல்லைங்க.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
நல்ல சரக்கு அடிக்கிறது இல்ல. ஏன்னா எக்ஸ்பிரஸ் நாத்தடிக்கு வாய் கரும்பு குடிச்சிருக்கோம்.
டேய் சத்தியமா
ஏய், குடிகார செத்து போயிட்டா.
நாங்களாம் அங்க பாரு டேய், நாங்களாம் அண்ணன் தம்பி குடிகார சத்தா கூட இளவுக்கு போக மாட்டோம்.
ஓய் ஓய், எப்படி எப்படி ஏ பாய், எப்படி பாய் முஸ்லீம் பாய் என்ன சொன்ன?
வாங்கி வாங்கி பின்னாடி வைக்கணும்.
குடிக்கா
குடிகார செத்து போயிட்டா நாங்க அண்ணன் தம்பி யாரு இளவுக்கு போக மாட்டோம்.
இளவுக்கு போக மாட்டோம்.
நீங்க என்ன மாதிரி போறீங்க? அதான் குடிச்சு போட்டு எங்க வீட்டுல படுத்து நீ ஏன்னா எப்படி போக போறீங்க?
நீங்களும் ஃபுல்லா கிளம்பிட்டு கிடக்குறீங்க.
நீங்க உங்க வீட்டுல காலுக்கு எப்படி தூக்க போறீங்க?
டேய் சலாம் போயிடா, நல்லா குடிக்க மாட்டேன்.
பின்னாடி போய் ஊத்திட்டு வந்துருவான்.
பின்னாடி போய் ஊத்தி ஊத்திட்டு வந்துருவாரு.
டேய் காவலா,
சொல்றோம் மகாராஜா, சொல்லுங்க சாமி.
உன்னை பிசினஸ்
காவலா, நான் எந்த மாதத்திலே பிறந்தவன்?
ஓய், எந்த மாசம்?
கரெக்டா சொல்லுவேன்.
கரெக்டா பொறுமையா சொல்லும்.
படுத்த நாயமா கஷ்டமா இருக்குல்ல?
தலை எந்திரிச்சு உட்காரு. அவர் சொல்ல மாட்டார்.
இப்படி எந்திரி.
பாப்பா யார் தூங்க கூட எந்திரி பாரு, கரெக்டா சொல்லுவார். விளக்கம் கரெக்டா சொல்லு.
அந்த பாப்பா எந்திரிக்கல.
அந்த பாப்பா வயசான பாப்பா பாப்பா பாப்பா. ஜோதிகா.
பங்குனி மாதம் 11ஆம் தேதி உத்திரா நட்சத்திரம் கன்னிராசி தனுசு லக்னம்.
5 மாதம் 11ஆம் தேதி உத்தர நட்சத்திரம் பிறந்தவர். கன்னிராசி தனுசு லக்கணம்.
ஏய் அட தாயாளி, நான் எங்கடா போய் நக்குனேன்?
டேய் கரெக்டா சொல்றேன் இல்லையா? பங்குனி மாதம் 11ஆம் தேதி உத்திரா நட்சத்திரம் 11 மையர் 12 அழகு 32 லட்சணம் தனுசு லக்னம்.
பங்குனி மாதம் 11ஆம் தேதி உத்தர நட்சத்திரம் பிறந்தவர். 11 பேரு 12 அழகு 37 லட்சணம் தனுசு லக்கணம்.
டேய் பைத்தியக்கார தாயே, நான் எங்கடா நக்குனேன்?
ஏய் லூசு கூத்து, தனுசு லக்கணம்.
தனுசு லக்னம்
நீ அங்க நான் அன்னைக்கு போன வாரம் தான் பார்த்தேன் எடப்பாடி பஸ் ஸ்டாண்ட்ல.
எங்க நக்குனேன்?
11 மையர் 12 அழகு 32 லட்சணங்கள்.
16 பேர் படித்தவன் 12 அழகு படித்தவன். ஏங்க அப்பா 37 லட்சம் எப்படிங்க?
11 பேர் எப்படி?
11 பேர் எப்படி?
11 பேர் கணக்கு சொல்றேன்.
சொல்லுங்க.
கணக்குல பிடிக்கிறியா?
பர்குணன், பார்த்திபன், சுவேதவாகனன், கிரீடவேந்தன், வால்விஜயன், வில்லாளி, கிருஷ்ணன், வில்பரிசை, சவிசாட்சி, கடிகரவாகனன், கேசவாகனன், அர்ஜுனன்.
பர்குணன், பார்த்திபன், கரெக்டா கரெக்டா சொல்லிட்டாருப்பா. ஏப்பா விளக்கம் சொல்ல கரெக்டா சொல்லு, எல்லாத்துக்கும் தெரியுமே, தமிழ்நாடு முழுசா தெரியும்.
என்ன இல்ல.
900 ரூபா கேஸ், நீதான் கேஸ் வாங்கணும்.
டேய் பொறுமையா சொல்றேன்.
தெல்லவாரி பர்குணன், பார்த்திபன், சுவேதவாகனன், கிரீடவேந்தன், வால்விஜயன், வில்லாளி, கிருஷ்ணன், கிருஷ்ணன், வில்பரிசு, சபையசாட்சி, கடிகடி வாகனன், கேசவாகுணன்,
பர்குணன், பார்த்திபன், சுவேதவாகனன், கிரீடவேந்தன், வால் விஜயன், வில்லாளி, கிருஷ்ணன், கிருஷ்ணன், வில்பரிசு, சமயசாட்சி, கைகடி வாகனன், கேஸ் முடிக்கிறவன்,
கேசவாகுணன், அர்ஜுனன்.
கேசவாகனன், அர்ஜுனன்.
எத்தனை பேர்?
11 பேருங்க.
12 அழகு.
12 அழகுனா எப்படி?
தலையிலே பிரம்மகலசம்,
தலையில
பிரம்மகலசம், நாவலே நட்சத்திரம், தோளிலே துளசி மாலை, தொப்பிலே அமகலசம், பாதத்தில் செந்தாமரை.
பிரம்மகலசம், நானு எங்க காலு காட்டுங்க.
எல்லாம் ஆடிக்காலே தெரியுது.
இது பார்த்தா அணியாடா தெரியுது.
இதை தெரியுது தெரியா? 5 6.
பாதத்தில் செந்தாமரை, முதுகிலே வச்சரேகை, முன்னழகு, பின்னழகு, 32 தானழகு.
முதல்ல மச்சரகை, முன்னழகு, பின்னழகு, ஆஹா,
இந்த அகிலமே போற்றக்கூடிய பாண்டவருடைய வீராதிபரன் பாரலாம் திருச்சப்பட்ட இந்த அகில உலகமே போற்றக்கூடிய ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மகாராஜன்.
ஆனவால் ஆனால் அழகமான நந்தி மகாராஜன்.
ஆமா, அர்ஜுனனாக இருந்த போதிலுமே உனக்கு இன்னும் என்ன சந்தேகங்கள்?
சரிங்க கடவுளே. ஆமாங்க, இல்லைங்க. ஆனால் அழகமான நந்தி மகாராஜன். அப்படியாக இருந்தாலும் தான்களுக்கு எதிராக எதிரிகள் கல்யாணம் ஆகிவிட்டது. தான்களுக்கு கல்யாணம் ஆச்சா?
எனக்கு கல்யாணம் ஆகிவிட்டது.
எத்தனை பொண்ணு நம்ம பொண்டாட்டி பாருங்க,
இந்த ஊர்லயே உனக்கு சமாதி கட்டிடுவேன் நான் வச்சுக்க.
என்ன மயிருக்கு?
ஏன்டா என் பொண்டாட்டி பார்த்து எத்தனை பொண்டாட்டிங்கன்னா நீ இவனுக்கு சேருதா இல்லையா?
சாமி
உங்க பொண்டாட்டி யாருங்கன்னு கேட்டேன் நான்
இருங்க, நம்ம எப்படி ரெண்டு பேரும் எப்படி பழகிறோம்?
ஒரு அண்ணன் தம்பியா பழகிறோம்.
ஒரு வேட்டைக்கு போனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே போறோம். சாப்பிட்டாலும் ஒரு இடத்துல தான் சாப்பிட்றோம், படுத்தாலும் ஒரு இடத்துல.
ஆமா, ஒரே இடத்துல.
உங்க அப்பா வேற, எங்க அப்பா வேற,
இல்லைப்பா, இல்லை.
உங்க அம்மா வேற, எங்க அப்பா வேற.
நக்கி விட்டாய்,
யார் பாடிய?
நெஞ்சை தொட்டு விட்டாய்.
உங்க அம்மா வேற, எங்க அப்பா வேற, உங்க அண்ணன் தம்பி வேற, எங்க அண்ணன் தம்பி வேற, உங்க அக்கா தங்கச்சி வேற, எங்க அக்கா தங்கச்சி வேற கிடையாது.
இல்லையப்பா, இல்ல இல்ல இல்ல.
சரி, நாக்காத நாக்காத.
ஐயோ ஐயோ, பாசத்துக்குரிய தம்பி.
நீங்க வேற, நான் வேறங்களா?
இல்லப்பா,
உன் பொண்டாட்டி வேற, என் பொண்டாட்டி வேற.
என் பொண்டாட்டி வேற, உன் பொண்டாட்டி வேற தானே.
ஆமா, உன் பொண்டாட்டி எனக்கு என்ன ஆகுது?
எனக்கு சரியாக 8 பொண்டாட்டிகள்.
கண்டாரோட முண்டைங்க, நம்மளுக்கு ஒரு கிழமை கூட கிடைக்க மாட்டேங்குது. அப்பா சாமி, என் பொண்டாட்டி சொல்ல
என் பொண்டாட்டி பத்தி கண்டார ஒளிங்கிறிய.
காலு கடை போடுங்க.
அதே
8 பொண்டாட்டிங்க யார் யார்,
யாரு?
விட்டுட்டு அப்படியே
எந்தெந்த நாடு, எந்தெந்த நாடு?
என்ன நாடு?
பாஞ்சால தேசத்தை ஆண்டு வரக்கூடிய பத்தினி பாஞ்சாலி முதல் மனைவி.
முதல் பொண்டாட்டி பேர் வந்து பாஞ்சாலி.
பத்தினி பாஞ்சாலி.
சரி, ஒண்ணு.
இரண்டாவது யார்?
யாரு?
ஆனக்குதுமா நகரத்தை ஆண்டு வரக்கூடிய அழகுல்ல சுபத்ரா இரண்டாவது மனைவி.
ஓ, ரெண்டாவது பொண்டாட்டி சுபத்ரா தேவி.
நாகலோகத்தை ஆண்டு பெறக்கூடிய நாகக்கண்ணி மூன்றாவது உணவி.
ஆமா. திருமதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய அல்லி மகாராணி நான்காவது மனைவி.
ஓ, நாலாவது பொண்டாட்டி.
சேராமு தேசத்தை ஆண்டு பெறக்கூடிய பவளக்கொடி ஐந்தாவது மனைவி.
அஞ்சாவது பொண்டாட்டி யாரு?
ஆறாவது யார்? பாதாள லோகத்தை ஆண்டு வரக்கூடிய போகவதி
ஆறாவது மனைவி.
ஆறாவது பொண்டாட்டி.
ஏழாவது வனத்தை ஆண்டு வரக்கூடிய ஏலக்கண்ணு ஏழாவது மனைவி.
எட்டாவது.
மணிபுரி தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சித்ராங்கதை எட்டாவது மனைவி.
அப்பா.
இப்படிக்கு மனைவிகள் 8.
இப்படியெல்லாம் என் வாழ்க்கையில ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தால் காவலா
சரிங்க கடவுளே.
எனக்கென்று எதிராளி இருக்கின்றார்.
யார் மகாராஜா.
பங்கு வகையாளி பாதினால் சத்ராதி. எனக்கு இன்னும் எதிராளி ஏற்பட்டால் நினைத்தாளி.
யாரு?
5 வயதில் அண்ணன் தம்பிமார்கள், 10 வயதிலே பங்காளிகள், பங்காளிகள் நாங்கள் பகையாளியானோம்.
ஆஹா.
அழுகின்ற நாடு நகரம் நமது செங்கோல் உப்புச்சட்டு முருமாடு காசு பணம் இருக்கிற அர்ஜுனம்.
ஆ ஆ.
இதற்கெல்லாம் ஆசைப்பட்ட துரியோதனன் கையினால் பகடியாடினான், காடு வாசம் போட்டு வைத்தான். சூதினால் பகடியாடினான், தோற்க செய்தான் பாண்டவரை.
ஓஹோ.
பாண்டவரே, இந்த பகடி விளையாட்டிலே நீங்கள் தோற்றுவிட்டீர்கள்.
ஓய்.
12 வருட காடுவனம் ஓராண்டு ஐக்காத வாசம்.
ஆ
இதை முடித்து வந்தால் உங்களுக்கு சேரக்கூடிய நாட்டை தருவதற்காக பெரியோர்கள் கட்டளை. கட்டளை இணங்க தர்மமே நிச்சயம், தர்மமே சகாயம்.
ஆ
தர்மத்துக்கு ஓர் நாள் வெல்ல கிடையாது, இறுதியிலே தர்மம் தான் வெல்லும்.
ஆ ஆ ஆ.
அப்படி என்பதற்காக யார் என் அண்ணன் சொன்ன பிரகாரமாக முதலாவது சூரியன் வனம், இரண்டாவது ராம சிவனம், மூன்றாவது முருக்குமார சிவனம், நான்காவது காலமார சிவனம், ஐந்தாவது சமிதவனம், ஆறாவது காமதேன் பர்வதம், ஏழாவது இந்த கெந்திரம் வனத்திலே பாண்டவர் இருக்கின்றோம்.
யாரு? ஆஹா. சூரிய வனம், ராமகிருஷ்ண வனம். ஆஹா. சரி. சாய்ந்த வனம். ஆ. அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா பாண்டவர் வந்து ஏழாவது வந்துக்கிறீங்க, கெந்தூர் வனத்துல இருக்கிறீங்க.
ஏழாவது இந்த கெந்திரவன் வனத்திலே இந்த பாண்டவர்கள் நாங்கள் வாழ்ந்து வருகிறோம்.
ஆ. அப்படிங்களா?
என் அண்ணனாகப்பட்ட நள்ளிரவு வேளையிலே யார் பாடி கூடாரத்திலே அண்ணனாக தூங்கி கொண்டு நிற்க, அவருக்கு காவலாக இந்த காண்டி அர்ஜுனன் நான் இங்கு இருக்க.
ஆ. யாரு? ஏ தருமர். என்னமோ மன்னமா மன்னமா மன்னமான சத்தம் வருதுங்க சாமி.
என்ன சத்தமா?
ஆமா மன்னமா.
சுவாமி மன்னவா, எனக்கு அபயம் நல்லோ அபயம் மன்னா.